நம்ம எல்லாருமே லைஃப்ல கரெக்டா இருக்கணும்னு தான் நினைப்போம். நம்ம செய்யறது எல்லாமே கரெக்ட் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இதுவே நம்ம கரெக்டா இருக்கணுமா இல்ல நமக்கு வேண்டிய காரியத்தை சாதிச்சுக்கணுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நாம வந்து அந்த இடத்துல ரொம்ப ஈஸியா ஒரு தப்பு பண்ணிடுவோம். இந்த தப்பு எந்த வகையில எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான குட்டி கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ரொம்ப சின்ன பாலம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த அது எப்படிப்பட்ட பாலம்னா, ஒரு டயத்துல ஒரு ஆள் தான் அந்த பாலத்துல நடந்து போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாலம். அந்த பாலத்துல வந்து கடந்து போறதுக்கு ரெண்டு பக்கத்துல இருந்தும் ரெண்டு ஆளுங்க வர்றாங்க. இந்த பக்கம் இருந்து வர்றவர் வந்து ஒரு ஒரு சாது, ஒரு முனிவர், ரொம்ப சீனியரான ஒரு முனிவர், ரொம்ப ஈகோஸ்டிக் ஒரு முனிவர். இன்னொரு பக்கம் வந்து அந்த நாட்டினுடைய ராஜா வந்து வர்றாரு. ரெண்டு பேரும் வர்றாங்க. ரெண்டு பேரும் வந்து ஸ்டேஜுக்கு வரும்போது யாராவது ஒருத்தர் பின்னாடி போனா தான் இன்னொருத்தர் அதை கடந்து போக முடியும். ரெண்டு பேரும் போகல. இந்த முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து மிகப்பெரிய ஒரு முனிவன், நீ வந்து அதனால நீ பின்னாடி போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ராஜா வந்து நான் வந்து ஒரு ராஜா, அதனால நான்லாம் பின்னாடி போக மாட்டேன், நீங்க வேணா பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லி இந்த ராஜா சொல்றாரு. இந்த முனிவர் என்ன சொல்றாரு, நான் வந்து எத்தனை பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன் தெரியுமா, எனக்கு எத்தனை பேர் சீடர்களா இருக்காங்க தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய குரு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த அந்த என்னை எப்படி பின்னாடி போக சொல்றியா அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. இந்த ராஜா என்ன சொல்றாரு, நீ பாடம் நடத்துறிய அந்த குருகுலம் அதுவே வந்து நான் கட்டி கொடுத்தது, இந்த நாடு என்னுடைய நாடு, நான் இந்த நாட்டுக்கே ராஜா, நான் இதுக்கு பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்லி இந்த ராஜா சொல்றாரு. இப்படியே ரெண்டு பேரும் மாறி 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 வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் பின்னாடி போறதுக்கு ரெடியா இல்லை. இப்படி அந்த ஆர்குமெண்ட் வந்து எஸ்கலேட் ஆகிட்டே போகுது. ரெண்டு பேருமே ஒத்துக்க தயாரா இல்லை. ரெண்டு பேரும் ஒரு பீக், ஒரு அந்த ஒரு டிப்பிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து இந்த முனிவர் வந்து என்ன ஆயிட்டு ரொம்ப பயங்கர காண்டாயி பயங்கர டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாரு, நீ வந்து ஒரு ராஜா மாதிரி நடந்துக்கல, நீ கிட்டத்தட்ட ஒரு ராட்சசன் மாதிரி நடந்துக்கிற, அதனால நீ நிஜமா ஒரு ராட்சசன் ஆயிரு அப்படின்னு சொல்லி இந்த முனிவர் வந்து அந்த ராஜாவுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. இந்த சாபம் கிடைச்ச உடனே அந்த ராஜா வந்து உண்மையிலேயே ஒரு ராட்சசனா, ஒரு அரக்கனா, மனுஷங்களை தின்ற அரக்கனா மாறிட்டான். அந்த அரக்கனா மாறணும்னு அவன் என்ன பண்ணான்னா, அந்த அரக்கனோட குணப்படி எதிர்த்தாப்புல இருந்த அந்த முனிவரை கடிச்சு சாப்பிட்டுட்டான். இப்போ என்னாச்சு, இந்த முனிவர் வந்து கோவப்பட்டு சாபம் கொடுத்தாரு. அந்த ராஜாவும் அர இது அரக்கனாயிட்டான். அந்த அரக்கனை வந்து மனு இது நரமாமிசம் சாப்பிடக்கூடிய அரக்கனானதுனால அந்த முனிவரையே அவன் சாப்பிட்டான். இப்போ ரெண்டு பேரும் ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் ஆக்சுவலா என்ன தேவை? யாரு பெரிய ஆளு, யாரு பின்னாடி போகணும், யாரு பின்னாடி போக சொல்றது கரெக்ட், யாரு பின்னாடி போறது கரெக்ட், இதுவா முக்கியமான விஷயம், இதுவா அவங்களுக்கு தேவை?
இல்ல. உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேருக்கு என்ன தேவை? ரெண்டு பேரும் அந்த பாலத்தை கடந்து போகணும். ஆனா இப்ப என்னாச்சு? யாரு கரெக்டு யாரு தப்புன்னு பாக்குறது இல்ல, ரெண்டு பேருக்கும் தேவையான காரியம் நடக்கல. அந்த முனிவர் இல்லாமலே போயிட்டாரு. இன்னொரு பக்கம் அந்த ராஜா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லாம அரக்கன் ஆயிட்டான். இதே மாதிரிதான் நாமளும் நமக்கு எது தேவைங்கிறத விட்டுட்டு நாம கரெக்டா தானே இருக்கோம், நாம கரெக்டா தானே இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு திங்கிங்ல, ஒரு இல்யூஷன்ல நாம வந்து நமக்கான டார்கெட்ஸை அச்சீவ் பண்ணாம கோட்டை விட்டுறோம். சில சமயங்கள்ல நாம கரெக்டா இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நமக்கு என்ன தேவை, நமக்கு நம்மளுடைய காரியத்தை சாதிக்கிறதுக்கு, நம்மளுடைய டார்கெட்ஸை அச்சீவ் பண்றதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கான்சென்ட்ரேட் பண்ணி அதை செய்யணும். அதை செஞ்சாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். அதை செய்யலை அப்படின்னு சொன்னா நம்மளுடைய இந்த ராஜாவுடைய அந்த குருவுடைய பர்பஸ் சர்வைவ் ஆகாத மாதிரி, ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி நம்மளுக்கும் அந்த ஒரு டார்கெட்ஸை அச்சீவ் பண்ண முடியாம ஒரு பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆகாமலே போயிடும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த ஒரு அழகான கதை. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.